உங்களுக்கு வேலை வரும்போது நாங்க கம்முனு தானே இருந்தோம். நாங்க சுயேட்சை கவுன்சிலர் கிடையாது, காங்கிரஸ் கவுன்சிலர். யார் சொன்னது சுயேட்சை கவுன்சிலர்? நாங்க காங்கிரஸ் கவுன்சிலர். கெசட்ல எடுத்து பாருங்க.
ரோட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க கிட்டத்தட்ட 2 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம்.
நாங்க எங்கேயாவது கஷ்டப்பட்டு நாங்க வாங்கிட்டு வந்தா உங்களுக்கு வரும்போது நாங்க வந்து கேட்டோமா? நீங்க துணைத் தலைவருங்க, நீங்க வந்து
சார், தலைவர் துணை தலைவர் இருக்கிறீங்களே, ஏன் சார் ஒண்ணுமே நியாயமா நடத்த வேண்டியது சார்? போர்டு ஏன் சார் இது? இந்த வேலை என்ன சார் இது?
நீங்க தாங்க முடிவு எடுக்கணும்.
யார் முடிவு எடுக்கணும்? தலைவர் துணை தலைவர் எங்க? போர்டு ஒழுங்கா நடத்துறீங்களா இல்லையா நீங்க?
இரு, அங்க கேட்க, துணைத் தலைவர் எல்லாருக்கும் பதில் சொல்ல அவர் சொல்லிக்கிட்டோம்.
சொல்லுங்க. தலைவர் துணை தலைவர் சொல்லுங்க. தலைவர் துணை தலைவர் சொல்லுங்க. என்ன வேலை
அவர் கேட்கறதுக்கு நான் சொல்றேன், அவர் கேட்கல. அவர் என்ன கேட்டார்? அண்ணன் சொன்னாரு.
கூப்பிடுங்க, வர சொல்லுங்க.
நாங்க
அப்படி இல்லைண்ணா, நான் என்ன சொல்றேன், அவங்க சொல்றாங்க, வச்சுட்டாங்க, லிஸ்ட்ல வச்சுட்டாங்க பேரு.
நாங்களும் அலையன்ஸ்ல
லிஸ்ட்ல வச்சுட்டாங்கன்னா, இப்ப எடுக்கணும், எப்படி எடுப்பாங்க? அவங்க சொல்றாங்க, எடுத்துடலான்றாங்க.
அன்னைக்கு உனக்கு வேலை வரும்போது
அண்ணா, அப்படிதானா? இந்த வருஷத்துக்கு வேலை நான் எல்லாரும் தான் கேட்கறேன். எல்லா வார்டுக்காக கேட்கறாங்க. வார்டுக்காக கேட்கறாங்கண்ணா.
எது?
எல்லா வார்டுக்காக தான் கேட்கறாங்க. யாரும்
உன் வார்டு வரைக்கும் பேசுப்பா, உன் வார்டு வரைக்கும் பேசு.
என் வார்டு தான் பேசுறேன். என் வார்டு தான் பேசுறேன். தலைவர் துணை தலைவர் என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? நான் உட்கார்ந்து
உங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட பிரச்சனை இல்லையா இது?
தனிப்பட்ட பிரச்சனை.
நீங்க ஏன்பா பேசுறீங்க? நீங்க பேசுங்க.
சார், தலைவர் துணை தலைவர் இருக்கீங்களே.
நீங்க பேசுங்க.
எனக்கே தெரியாம வச்சா நான் என்ன பண்ண முடியும்?
நீங்க பேசுங்க.
எனக்கே தெரியாம வச்சா நான் என்ன பண்ண முடியும்?
இது இந்த வருஷத்துடைய ஃபண்டு, இந்த வருஷத்துடைய ஃபண்டு இது. இதுக்கு என்ன பண்றீங்க? இந்த வருஷத்துல வச்சுக்கிறீங்களே, அடுத்த வருஷம் வேலை இல்லை, நாங்க எப்படி பண்றது? எங்க வார்டுல வேலை இல்லையா? எல்லா வார்டுலயும் தான் வேலை வச்சு, எல்லா வார்டுலயும் வேலை நடக்குது, எல்லா வார்டுலயும் வேலை நடக்குது.
அது நீங்க கலந்து பேசி அதை
கலந்து பேசி பண்ண வேண்டியதுதானே? கலந்து பேசி பண்ண வேண்டியதுதானே? யார்
ஒன்பதாவது வார்டுல 1 கோடி 82 லட்சம் நடந்தது. ஒன்பதாவது வார்டுல ஒண்ணு நடக்கல. 1 கோடி 82 லட்சம் நடந்தது. துரைவேல் வார்டுல, அபுபக்கர் வார்டுல ஒன்னாவது வார்டுல 3 கோடி.
எல்லா வேலையும் தான் நடந்துக்குது.
ரெண்டாவது வார்டுல ரெண்டாவது வார்டுல
எல்லா வேலையும் நடந்துக்குது. எல்லா வேலையும் நடந்துச்சுடா.
இப்ப என்ன
எங்க தந்துதா?
என்னடா இது?
எங்க தந்துதா? எங்க 1 கோடி தான்
எல்லா வார்டுலயும் நீங்க வச்சிருக்கீங்களா?
எங்க 1 கோடி தான் நடந்தது.
ஏன் எல்லா வார்டும் பெரிய வார்டுங்க. என் வார்டுல 50 லட்சம் நான் வரி கொடுக்குறேன். நான் கேட்க முடியுமா?
ஒன்னாவது வார்டு ரெண்டாவது வார்டு 4 கோடி.
என் வார்டுல ஓட்டு போடுறேன் கேட்கலையா? எல்லாம் ரோடு இல்ல, எல்லாம் லோன் பட்டுக்கிறோம். கேட்கலையா?
25 லட்சம் ரூபாய் ஸ்கீம்ல போட்டேன்.
யார் வார்டுல வேலை வேணாம்னு சொல்லுங்க. யார் வார்டுல
எனது பெயர் துரைவேல் பாண்டியன். நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் பணியும் செய்து வருகின்றேன்.
கடந்த 3 ஆண்டு காலமாக ஆட்சி பொறுப்பேற்ற நாங்கள் தலைவர் தளபதியார் ஸ்டாலின் அவர்கள் அறிமுகம் செய்த கேண்டிடேட், அதாவது அவரால் நியமிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் பால்வளத்துறை அமைச்சர் கா. சுந்தரம் என்பவருக்கு வாக்களித்தோம் என்ற ஒரே காரணத்திற்காக தொடர்ந்து காங்கிரஸ் கூட்டணி கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் பேரியக்க கவுன்சிலராக என்னுடைய வார்டு தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது. 9வது வார்டு என்பது என்னவென்றால் சென்னையில் உள்ள செகண்ட் லைன் பீச் மாதிரி, டிஹெச் ரோடுக்கு அடுத்தது செகண்ட் லைன் பீச் தான் பக்தவச்சலம் தெரு தான். இந்த வார்டில் தான் TVS Reddy higher secondary school, Minjur பேரூராட்சி, அரசு மருத்துவமனை, நூலகம் மற்ற அத்தியாவசியமான எல்லா மின்சாரத்துறை ஆகிய எல்லா முக்கியமான துறைகளும் அரசு துறைகளும் மீஞ்சூரின் இதய நாடியாக செயல்படுகின்ற இந்த பக்தவாச்சலம் தெருவில் கடந்த 2.5 ஆண்டு காலமாக இந்த எனது வார்டுக்குட்பட்ட இந்த பக்தவாச்சலம் தெருவில் உள்ள சாலைகள் மிகவும் சீர்பட்டு மிகவும் பழுதடைந்துள்ளது. அந்த தார் சாலையை சப்படிட்டு தரணும்னு சொல்லிட்டு கடந்த நான் 2.5 வருஷமா போராடிட்டே இருக்கேன். கடந்த 3 வருஷமா மீஞ்சூர் பேரூராட்சிக்கு 50 கோடி ரூபாய் திட்ட பணிகளில் நிதி ஒதுக்கீடு வந்தது. ஆனால் ஒரு சில வார்டுகளுக்கு 7 முதல் 8 9 கோடி ரூபாய், ஒரே வார்டுக்கு 9 கோடி ரூபாய், ஒரு வார்டுக்கு 5 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு தலைவருக்கு வாக்களிச்சவங்களுக்கு, இப்ப இருக்க தலைவருக்கு வாக்களிச்சவங்களுக்கு மட்டும் அந்த வேலை. தலைவரை எதிர்த்து தளபதியார் ஸ்டாலின் யாரை தலைவராக நிறுத்தினாரோ அதற்கு அவருக்கு வாக்களித்த சுந்தரம் அவர்களின் மருமகள் சுமதி தமிழ்வதற்கு வாக்களித்தோம் என்ற ஒரே காரணத்திற்காக எங்கள் வார்டுகள் தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டு தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது. சமீபத்தில் நடக்கின்ற இந்த மாதாந்திர கூட்டத்தில் கூட இந்த ஆண்டு 25-26 ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அரசாங்கம் எங்களுக்கு இந்த ஆண்டு ஒதுக்கப்படுகின்ற 13 கோடி ரூபாய் வேலையில் கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் வேலையை மீஞ்சூர் பேரூராட்சி தலைவருக்கு வேண்டப்பட்ட வார்டுகளுக்கு மட்டும் 10 கோடி ரூபாய் வேலை. எங்களுக்கு திரும்பி இந்த கடைசியா நடக்கிற இந்த மீட்டிங்ல கூட இந்த திட்டப்பணிகளை கூட எங்களுக்கு எந்த விதமான நிதியும் ஒதுக்கப்படவில்லை. இந்த நிதியை ஒதுக்கி இந்த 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 தீர்மானத்தை வச்சுதான் இனிமேல் வந்து ப்ரொபோசல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பணும். இதுலயே ஒதுக்காம நாங்க சொல்றோம், இதை வைங்க, நிறுத்தி வைங்க, இதை மீட்டிங் சப்ஜெக்ட் கொண்டு வராதீங்க, எல்லா வார்டுகளுக்கே பாருங்க எந்தெந்த வார்டுல எவ்வளவு கோடி வேலை நடந்திருக்கு, அதிகமாக வேலை செய்த வார்டுகளை நிறுத்திவிட்டு எந்த வார்டுல வந்து திட்டப்பணிகள் நடைபெறவில்லையோ, அத்தியாவசிய பணிகள் எங்க தார் ரோடு வேணுமா தார் ரோடு, மழைநீர் கால்வாய் வேணுமா மழைநீர் கால்வாய், எந்த வார்டில் செய்யப்படவில்லையோ அந்த வார்டுகளுக்கு வந்து செய்து கொடுத்து விட்டு தான் அடுத்த வார்டுகளுக்கு மீதி தொகை இருந்தால் செய்ய வேண்டும் என்று நாங்கள் டைரக்டர் ஆஃப் டவுன் பஞ்சாயத்திலும் சரி, அடிஷனல் டைரக்டர் ஆஃப் டவுன் panchayat எல்லாரிடமும் முறையிட்டு கூட தொடர்ந்து இந்த மொராலிட்டி நடந்து கொண்டே இருக்கின்றது. மிஸ்யூசிங் அபியூசிங் ஆஃப் பவர்ன்றாங்களே அது மாதிரி வந்து தொடர்ந்து வந்து நாங்கள் புறக்கணித்துக் கொண்டே படம் புறக்கணிப்பு எங்களுக்கு.
உங்களுடைய வார்டு மட்டும்தான்
நாங்கள் மீஞ்சூர் பேரூராட்சியில் மொத்தம் 18 கவுன்சிலர்கள் உள்ள, அதுல 10 கவுன்சிலர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிப்பதாக முடிவு எடுத்துள்ளோம்.
உங்க வார்டுல மட்டும் பணிகள் செய்யலையா, இல்ல இருக்கிற அந்த 10 வார்டு சொல்றீங்களா?
மற்ற 9 வார்டுலையும் வேலை செய்யலைங்க. மற்ற 9 வார்டுகளிலும் மேற்படி திட்டப்பணிகள் நடைபெறவில்லை.
இது சம்பந்தமா கட்சியில எதனா புகார் தெரிவிக்கணும்?
கட்சியில புகார் இல்லைங்க. நாங்க ஏன்னா இது வந்து அரசாங்கம் நிதி ஒதுக்குறது, அரசாங்கத்துக்கு நாங்கள் ப்ரொபோசல் அனுப்புகிறோம். அவங்க வந்து நிதி எங்களுக்கு இந்த 25, 26ஆம் ஆண்டுகளுக்கான நிதி நிலை எங்களை கேட்டிருக்காங்க. உங்கள் பகுதியில் முக்கியமாக எந்த ரோடு போடணும், எந்த மழைநீர் கால்வாய் வந்து செய்யணும், அதுக்கு ப்ரொபோசல் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது மாதிரி கேட்கும்போது இங்கே நாங்கள் ஒரு ப்ரொபோசல் ரெடி பண்ணோம். எல்லா வார்டும் நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு மழைநீர் கால்வாய் வேணும், ரோடு வேணும்னு சொல்லிட்டு கொடுத்து கடந்த 2.5 வருஷமா அது கிடப்பிலேயே கிடக்குது. கண்டி அது எதுவுமே ப்ரொபோசல் அனுப்பாம தனக்கு வேண்டப்பட்ட தலைவர், தனக்கு வேண்டப்பட்ட நபருக்கு, அவருக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்கு மட்டும் இந்த 13.5 கோடி ரூபாய் ப்ரொபோசல் 10 கோடி ரூபாய் வேலை அவங்க அவங்க வார்டுகளுக்கு மட்டும் நிதி ஒதுக்குவதற்காக அரசாங்கத்திற்கு அனுப்புவதற்கான திட்டப்பணிகள், ஆயத்த பணிகளில் மீஞ்சூர் பேரூராட்சி நிர்வாகம் செயல்படுகிறது.
ஆனா இப்ப